அனைவருக்கும் என் அன்பின் வணக்கம். நான் உங்கள் நெல்லை அன்புடன் ஆனந்தி. எனது புதுக்கவிதை நூல் ஆனந்த அந்தாதியிலிருந்து பாகம் மூன்று. கன்னம் தொட்டுப் போகும் கள்வன் உந்தன் மோகம், கலங்கும் மனதின் ஓரம் கரைந்திடத் தூண்டும் நேரம், நேரம் கடத்திடாமல் வந்தே நேசம் அறியச் செய்வாயே, வாசம் வீசிடும் அன்பில் வாழ்ந்து களிக்கவே வருவாயே, வருவாயே என்னை தேடியே வாதம் ஏனோ வாதியே, தாராய் தயையாய் உனையே தாரகை உள்ளம் குளிர்ந்திட, குளிர்ந்திட வீசிடும் தென்றலோ குதூகலம் வீசிடும் துள்ளலோ, வருடிடும் நாத ஓசையோ வந்தமர் வாஞ்சை பிள்ளையோ, பிள்ளையோ நான் உனக்கு பிடிவாதம் ஏன் எனக்கு, வெள்ளந்திக் கோபம் மட்டும் வெளிச்சமாய்க் காட்டிப் போகும், போகும் பாதை அறியாது போதை மனதை உணராது, வாதம் செய்திட விழையாது வாட்டம் கொண்டிட இசையாது, இசையாத எந்தன் உள்ளம் இசைத்திடும் நாதன் நீ, கரையாத எந்தன் மனமும் கற்கண்டாய் கரையக் கண்டேன், கண்டேன் வேதமாய் உன்னை கலந்திட்டேன் நாதமாய் உன்னுள், செந்தேன் ஊறிடும் சொல்லால் செழிக்கட்டும் காதல் வளமாய். அடுத்த பாகத்தில் சந்திப்போம். நன்றி.